ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், நான் உங்கள் Jana Bala. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் கதையை பற்றி உங்கள்கிட்ட பேசலாம்னு பார்க்குறேன். எங்கள் ஊர் வந்து மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சின்னப்பலாம்பட்டி கிராமம். எங்கள் ஊரில் ஒரு நல்ல ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. நாங்கள் சின்ன பையனாக இருக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு 20 வயசு வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து யாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதே இல்லை, எந்த கேஸுக்குமே. எங்கள் ஊரில் மொத்தம் ஒரு 5 சமுதாயம் இருக்காங்க. 5 சமுதாயமே அவ்வளோ ஒற்றுமையாக இருப்போம். எங்களுக்குள்ளே உறவு முறைன்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கும். எங்கள் சமுதாயத்துக்காக அவங்கவுங்க சமுதாயத்துக்கு அவங்கவுங்க வந்து ஒரு சங்கமாக மாதம் மாதம் சேமிப்பு பண்ணிக்கிட்டு நல்லா ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு 2020 வரைக்கும் ஊருக்கு இதுனாலும் ஊரில் என்ன பிரச்சனை வந்தாலுமே எங்கள் ஊரில் வந்து ஊர் முத்தாலம்மன் கோயில் பக்கத்தில் வந்து எல்லாமே ஒன்று கூடி அந்த உரமுறையெல்லாம் சேர்ந்து பேசி 5 சமுதாயமே பேசி அதுக்கு என்ன பிரச்சனையோ அது பிரச்சனைக்கு தீர்வு காணுவாங்க. இல்லை அந்தந்த சமுதாயத்துக்குள்ளே பிரச்சனைனாலுமே நாளைக்கு உரமுறை கூட்டம்டா வா, கிராம சபை கூட்டம்டான்னு சொல்லி கூடி உட்காந்து பேசி அதை வந்து பேசி முடிப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதே இல்லை. அந்தளவுக்கு வந்து எங்கள் ஊர் ரொம்ப ஒற்றுமையான ஒரு ஊர். காலப்போக்கில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கேஸ் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆகுறாங்க. ஆனால் முன்னாடி காலத்தில் நாங்கள் இருக்கிறப்ப எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் லீவு போட்டுலாம் வந்து எங்கள் ஊர் அந்த எப்படி சொல்லுவோம்னா பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு பஞ்சாயத்து இருக்குடா அப்படின்னோடனே அந்த கூட்டத்தை பார்க்குறக்காக லீவு போட்டுலாம் உட்காந்துருந்த காலங்கள் இருக்குது. அது போக எங்கள் ஊரில் ரொம்ப அருமையானது தேட்டரில் சினிமா படம். உங்களை திரைப்படம்னு சொல்லி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நாங்களாம் சின்ன பையனாக 6ஆ படிக்கிறப்பெல்லாம் அப்போ லாட்ரி சீட்லாம் இருந்துச்சு. லாட்ரி சீட்லாம் வந்து வேஸ்ட் லாட்ரி சீட்லாம் குமிச்சு வச்சுருப்பாங்க. நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அள்ளி பை நிறையா வச்சுக்கிட்டு
ஸ்டார்ட்.
அப்போ திரைப்படம்லாம் பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து லாட்ரி சீட்லாம் எடுத்துகிட்டு செம்ம ஜாலியாக முன்னாடி உட்காந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கடுத்து பார்த்தா எங்கள் ஊரில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா எங்கள் ஊர் கம்மா. எங்கள் ஊர் கம்மாய்க்கு 5 சமுதாயமே ஒன்று சேர்ந்து பங்கு தொகை பணம் கொடுத்து எங்கள் ஊர் கம்மாயை வேலை பார்த்து இன்ன வரைக்கும் ஒற்றுமையாக எங்கள் ஊர் கம்மாயில் மீன் பிடிக்கிறதா இருக்கட்டும், எங்கள் ஊரில் என்ன ஒரு இது நடந்தாலும் இந்த 5 சமுதாயம் பாத்தியப்பட்டு அதை கலந்து உட்காந்து பேசி தான் அந்த முடிவு எடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒற்றுமையாக அந்த உறவுமுறை சங்கம் மூலமாக எல்லா பேருமே அவங்கவுங்க சமுதாயத்துக்குன்னு ஒரு சொத்து சேர்த்து வைக்கிறதுலேருந்து, சேமிப்பு சேர்த்து வைக்கிறதுலேருந்து, கிராமத்தில் நடக்கிற திருவிழாவை நடத்துறதுலேருந்து எல்லாமே வந்து அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் எங்கள் கிராமத்தில் இருக்கிறது அந்த சேமிப்பு பழக்கத்தை இன்னுமே அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உறவுமுறை சந்தான்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா.